இனியும் இல்ல, நீ என்ன நீதியரசரு, நீங்க என்ன எனக்கு வந்துட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறது, நான் அப்படித்தான் ஏன் பேசுவேன், நான் யார் தெரியுமா புலனாய்வு புலின்னு சொன்னால் புலனாய்வு புலி இனி ஜெயிலில் போய் களி திங்க வேண்டியதுதான். அவர் மீது சட்டம் தன் கடமையை செய்யும். நிரந்தரமாக உள்ள போக வேண்டிய வேலை அவருக்கு வந்து செய்யும். வந்து Arun IPS அந்த வேலையை செய்ய வேண்டியது வரும். இவரு தெலுங்கானாக்கு போனாராம். போலீஸ்காரங்க வந்து இவர் கார்ல வந்து பொல்யூஷன் சர்டிபிகேட் இருக்கான்னு சொல்லி கேட்டாராம். பொல்யூஷன் சர்டிபிகேட் நீங்க போனீங்கன்னா ஒரு சர்டிபிகேட் தருவாங்க, 200 ரூபாய் மேட். இதை எடுக்காம இவர் வைத்திருக்கிறாரு. அப்ப தெலுங்கானா போலீஸ் வந்து கேட்டிருக்காங்க, எங்க சர்டிபிகேட் எங்கன்னு கேட்கும்போது இதற்கு வந்து காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு பத்திரிகையாளராக பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய தேசிய குழு உறுப்பினராக நான் சொல்கிறேன், உண்மையிலேயே savukku வந்து பத்திரிகை தர்மத்தை கருத்தில் கொண்டுதான் பேசுறாரா? இன்றைக்கு நீதிபதி வேல்முருகன் அழகா சொல்லியிருக்காரு. ஆர்டிகிள் 19 என்று பயன்படுத்தி எங்களுக்கு வந்து பேச்சுரிமை இருக்குங்கிற பயன்படுத்தி எப்படியெல்லாம் செய்திருக்கிறார் என்பதை ஒரு பெரிய பட்டியலா என்ன செஞ்சிருக்காரு Arun IPS வந்து வழங்கியிருக்கிறார். கூடவே நீதியரசர் வேல்முருகன் சொல்லியிருக்காரு, இவர் மீது உள்ள தமிழ்நாடு லெவல்ல இருக்கக்கூடிய
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை, விசிகவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் வழக்கறிஞர் திரு காயல் அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அதாவது மெயின்ஸ்ட்ரீம் மீடியா எதுவுமே இதை வந்து கூடுதலாக பேசல, கவனிக்கப்படல, என்னன்றது தெரியல. அதுக்கு பின்னாடி அரசு பின்புலக்கான்றது தெரியல. savukku shankar பேசினா எதை பேசினாலும் பேசும் பொருளாகக்கூடிய மீடியாக்கள், குறிப்பாக மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்கள் இதை ஏன் கடந்து போறாங்கன்ற விவரம் தெரியல. அதனாலதான் உங்களோட தொடர்பு வந்திருக்கோம். குறிப்பா உயர்நீதிமன்றம் வந்து savukku சங்கரை கடுமையா கண்டிச்சிருக்கு, பிளாக்மெயில் பண்ணாதீங்கன்னு நேரடியாவே சொல்லியிருக்கு. உண்மையிலேயே அந்த வழக்குல என்ன நடந்தது, அதை எப்படி பாக்குறீங்க, என்ன பின்புலம்?
ரெண்டு விதமாக இருக்கலாம். ஏன் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் வந்து நீங்க கேட்ட மாதிரி savukku shankar தும்முனாலும் இருமுனாலும் அவர் பேசுறதெல்லாம் வந்து தலைப்புச் செய்தியா வெளியிடக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இதில் ஏன் மௌனம் காக்கிறது என்பது எனக்குமே வந்து பெரிய அதிர்ச்சியா தான் இருக்கிறது. ஒரு பத்திரிகையாளராக பத்திரிகையாளர் சங்கத்தினுடைய தேசிய குழு உறுப்பினராக நான் சொல்கிறேன், உண்மையிலேயே savukku வந்து பத்திரிகை தர்மத்தை கருத்தில் கொண்டுதான் பேசுறாரா? இன்றைக்கு நீதிபதி வேல்முருகன் அழகா சொல்லியிருக்காரு, நீ மீடியால உட்கார்ந்துகிட்டு நான் ஊடகவியலாளர் என்ற போர்வையில இருந்து கொண்டு யூடியூப்ல நீ ஏன் வந்து ட்ரையல் நடத்துற? நாக்கப்படுமா கேள்வியா இல்லையா? எனக்கு freedom of speech and expression article 19 of Indian constitution எனக்கு வந்து பேச்சுரிமை தந்திருக்குன்னு சொல்றீங்களே, பேச்சுரிமை ஆர்டிகிள் 19 பயன்படுத்தி அடுத்தவர்களை குத்தி கீறி கிழிப்பீங்களா?
என்கிற கேள்வியை கேட்டிருக்கிறாரு. அதோடு சேர்த்து பிளாக்மெயில் பண்றீங்களா என்கிற கேள்வி கேட்டிருக்கிறாரு.
ஓ ஓஹோ.
அப்ப இவ்வளவு கேள்வி ஒரு நீதியரசர், உயர் நீதிமன்றத்துடைய நீதியரசர் savukku shankar ஐ பார்த்து கேட்டிருக்கிறார் என்று சொன்னால் நிச்சயமாக ஊடகத்துல இதை வெளிச்சம் போட்டு காட்டணுமா வேண்டாமா?
ம் ம்
காண்பிக்கவில்லை, ஏன் என்று நமக்கு தெரியவில்லை. எனவே நீதியரசர் வேல்முருகன் செய்தது சரி. savukku shankar உடைய முகத்திரை கிழிக்கப்பட்டிருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். அவர் ஒரு ஊடக தர்மமற்றவர். ஒரு யூடியூப்ல பேசுறவங்க எல்லாம் வந்து காசு வாங்கிட்டு தான் பேசுவாங்க, பொய் பொய்யா தான் பேசுவாங்க என்று ஒரு அவமானமான ஒரு விஷயத்தை வந்து எல்லா ஊடகங்களாலும் மீதும் தெளித்தவர் அவர். அவ்வளவு ஒரு மோசமான மட்டரகமான பேச்சையெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். நல்ல கருத்தையும் சொல்லுவாரு, அதையும் சொல்லணும்ல. savukku shankar பேசுறது ஃபுல்லா கெட்டதான்னா இல்ல, நல்லதையும் சொல்லுவாரு. 4 நல்லதை சொல்லிட்டு 40 கெட்டதை சொல்றாரு. 400 புறம் இருக்கும், 4000 பொய் இருக்குது, 4 லட்சம் உங்களுக்கு வந்து அநீதி அவதூறும் இருக்கு. நீங்க 4 நன்மை மட்டும் எடுத்தா எப்படி? 4 லட்சம் பொய் இருக்க.
ஓகே.
யாரு பேசினாலும் ஒரு 5000 ரூபாய் கட்டினா ஹிட்ஸ் போடலாம். அப்படி யாராவது செய்யறோமா? என்னமோ இவர் புலனாய்வு புலிமா இருந்துகிட்டு ஒரு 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 பெண்ணையும் ஒரு பையனையும் பக்கத்துல வச்சுட்டு அவர் பண்றக்கூடிய அட்ராசிட்டிஸ் தாங்க முடியவில்லை. வேல்முருகன் ஐயா நீதியரசர் அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் என்று நான் கருதுகிறேன்.
ம். ஓகே. இப்ப இந்த வழக்கு விசாரணை எதற்காக இந்த வழக்கு விசாரணை வந்தது? அவர் தொடுத்த வழக்கில் அவருக்கு எதிராக எப்படி திரும்பியது? கோர்ட்ல என்ன வாத பிரதிவாதங்கள் நடந்தன?
ஆக்சுவலா அந்த வழக்கு அருண் ஐபிஎஸ்க்கு வந்து ஒரு ஆர்டர் போட்டாங்க. savukku shankar உடைய வழக்கை ஃபுல்லா சொல்லுங்க, அவர் மீது இருக்கக்கூடிய எஃப்ஐஆர் எல்லாம் சொல்லுங்க. நாங்க என்ன சம்பவம்னால், இவர் வந்து Appellate authority for police commissioner, காவல்துறையில் வந்து தவறு செய்யும் போது, மேல் அதிகாரிகள் தவறு செய்யும் போது அதற்கு ஒரு அப்பலட் அத்தாரிட்டி இருக்கான். ஏன் முதலமைச்சர் தான் இருக்காரு, அவர் தான் ஹை அப்பலட் அத்தாரிட்டி. நீங்க டிஜிபி கிட்ட போயும், நீங்க காவல்துறையுடைய தலைவர் டிஜிபி தானே. தமிழ்நாடு அளவுக்கு நீங்க காவல்துறை எப்படி இருக்கும்? இன்ஸ்பெக்டர் இருப்பார் உங்க ஸ்டேஷன்ல, அதுக்கு மேல மேலதிகாரி யார் இருப்பார்? ஒரு டிஎஸ்பி இருப்பாங்க, ஒரு எஸ்பி இருப்பாங்க, ஒரு டிஐஜி இருப்பாங்க, அவருக்கு மேல ஐஜி, அவருக்கு மேல ஜோனல் ஐஜி இருப்பாரு, அவருக்கு மேல வந்துட்டு கமிஷனர்ஸ், அங்க சென்னையில இருக்கக்கூடிய டிஜிபி, ஏடிஜிபி, எல்எல்ஓ, இப்படிலாம் தனித்தனியா வகைப்படுத்திருக்கு. எல்லா போலீஸ்காரங்களும் சரியில்லை அப்படின்னா நீங்க யாருக்கிட்ட போகணும்னா, காவல்துறையை வந்து கையில் வைத்திருக்கக்கூடிய துறை சார்ந்த உள்துறை அமைச்சரான முதலமைச்சர். நீங்க ஸ்டாலினை பார்த்துல பெட்டிஷன் கொடுக்குறோம், இவர் அப்பலட் அது அத்தாரிட்டியில போனாராம். டிஜிபிட்ட கொடுத்த பெட்டிஷன் என்ன பெட்டிஷன்னா, பெரிய குடிமுழுக போற காரியமா, அல்லது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்துட்டா லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் இல்ல. இவரு தெலுங்கானாக்கு போனாராம். போலீஸ்காரங்க வந்து இவர் கார்ல வந்து பொல்யூஷன் சர்டிபிகேட் இருக்கான்னு சொல்லி கேட்டாராம். பொல்யூஷன் சர்டிபிகேட் நீங்க போனீங்கன்னா ஒரு 200 ரூபாங்க.
நீங்க போலீஸ் உங்க காரை கொண்டு போகணும், அங்க போய் நிறுத்த வேண்டும், உங்க காரை போட்டோ எடுப்பாங்க, நம்பரோட போட்டோ எடுப்பாங்க, அந்த டேஷ்போர்ட்ல இருக்கக்கூடிய நம்பர் வந்து சேஸ் நம்பர் சரியா இருக்கான்னு பார்ப்பாங்க, உங்க கார்பன் டை ஆக்சைடுடைய அளவை பார்ப்பாங்க, ஒரு சர்டிபிகேட் தருவாங்க, 200 ரூபாய் மேட்ரு. இதை எடுக்காம இவர் வைத்திருக்கிறாரு. அப்ப தெலுங்கானா போலீஸ் வந்து கேட்டிருக்காங்க, எங்க சர்டிபிகேட் எங்கன்னு கேட்கும்போது இதற்கு வந்து காரணம் என்னவென்று சொன்னால் Arun IPS தான் காரணம். சென்னை உடைய மாநகர சிட்டி கமிஷனர் Arun IPS தூண்டுதலின் பெயரில் எங்கிட்ட வாகன பரிசோதனை பண்றாங்க.
ம்.
இது என்ன, இது மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போறதா இல்லை, எப்படி அதை மேட்ச் பண்ணுவீங்க? வெக்கம் இல்லாம அப்படி விட்டு சொல்ற எப்படி வந்து நிரூபிப்பீங்க?
ம், ம்.
இது போன்ற நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து சுமத்தி காவல்துறை சரியில்லை, நான் சவுக்கு மீடியாங்கிற வந்து ஒரு யூடியூப் நடத்துறேன், அதுக்கு இந்த அதை யூடியூப்பை முடக்கிறாரு யாரு? Arun IPS.
ம், ம்.
காவல்துறையை வந்து கண்டிச்சு எவ்வளவு பதிவுகள் நாம பதிவு பண்ணியிருக்கோம்.
ம்.
எல்லா காவல்துறையும் இல்ல, தவறு செய்த காவல்துறை. என்னைக்காவது நமக்கு ஒரு மிரட்டல் வந்திருக்கா?
ம், ம்.
எவ்வளவு பேசியிருக்கிறோம்.
புரியுது.
இன்றைக்கு கூட ஒரு காவல் அதிகாரி நான் பேசிய அஜித்குமாருடைய படுகொலை பத்தி நீதியா இருக்கு, நேர்மையா இருக்கு, நேர்மையான போலீஸ் அதிகாரி நீங்க வந்து செய்யுங்க, பாராட்டுறீங்க, நேர்மை தருவி இது போன்ற காட்டு பிராணிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறீங்க, சரிதானா அது என்று போலீஸ் அதிகாரிகள் பாராட்டுறாங்க. இவர் என்ன சொல்றாரு?
ஓகே.
போலீஸுடைய லாக்அப் டெத்தை கண்டிக்கிறாரா, போலீஸ் செய்யக்கூடிய வந்து அட்ராசிட்டிஸை கண்டிக்கிறாரா. எனவே Arun IPS என்ன பண்றாரா, இவருடைய சவுக்கு சங்கருங்கிற அந்த இணைய அந்த யூடியூப் சேனலை முடக்கிறாரு அப்படிங்கிற அப்படி விட்டு போட்டிருக்காரு. அப்ப வந்து சிட்டி கமிஷனர் ஆஜராகி எந்த ஆதாரத்தின் அடிப்படையில இப்படி வழக்கு போட்டிருக்காரு, ரெட் பெட்டிஷன் போட்டிருக்காரு என்று நீதியரசர் வேல்முருகன்ட்ட வந்து சொல்றாங்க. இவர் மீது எவ்வளவு எவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்கு, புலனாய்வுங்கிற பேர்ல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருக்கிறார், நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகள் குறித்து எவ்வளவு தவறான பொய்யான கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார். காவல்துறை, தமிழ்நாடு அரசு நிர்வாகத்துறை, இதுல இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள், இன்க்ளூடிங் முதலமைச்சர் வரைக்கும் இவர் எப்படி தவறான கருத்தை வந்து ஆர்டிகிள் 19 என்று பயன்படுத்தி எங்களுக்கு வந்து பேச்சுரிமை இருக்குங்கிற பயன்படுத்தி எப்படியெல்லாம் செய்திருக்கிறார் என்பதை ஒரு பெரிய பட்டியலா என்ன செஞ்சிருக்காரு Arun IPS வந்து வழங்கியிருக்கிறார்.
ம்.
கூடவே நீதியரசர் வேல்முருகன் சொல்லியிருக்காரு, இவர் மீது உள்ள தமிழ்நாடு லெவல்ல இருக்கக்கூடிய எஃப்ஐஆர் டீடைல்ஸ், இவருடைய குற்ற வழக்குகள், இவர் மீது இருக்கிற குற்ற வழக்குகளை எல்லாம் நீங்க தாங்க அப்படின்னு இன்னைக்கு ஒரு ஆர்டர் போட்டிருக்கிறாரு. இது சவுக்கு சங்கருக்கு எதிராக திரும்பி இருக்கிறது, தன் வினை தன்னை சுடுமுங்கிற மாதிரி வந்திருக்கிறது.
ம், ம்.
கிணறு வெட்டா போகும்போது பூதம் வந்த கிளம்புன கதையா இன்னைக்கு காவல்துறை மாதிரி பெட்டிஷன் போட்ட savukku shankar இப்ப என்ன செய்ய போறாருன்னு தெரியவில்லை.
ம், ம்.
நம்ம மீண்டும் மீண்டும் சொல்றோம், savukku shankar அவரை வந்து நிதானப்படுங்க, உண்மையான செய்தியை வெளியிடுங்க என்று சொல்கிறோம். ஸ்ரீமதி வழக்குல இவர் பேசின எவ்வளவு விஷயங்கள் நம்ம கண்டிச்சிருக்கிறோம்.
ம், ம்.
ஸ்ரீமதி ஒரு மாணவியை இழந்து விட்டு அந்த குடும்பம் நடுத்தர நிற்கிறது. ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே வந்து மாணவி ஸ்ரீமதிக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கும் போது இந்த savukku shankar என்ன சொன்னாரு? ஸ்ரீமதி லவ் பண்ணா, அவனுக்கும் ஒரு இன்னொரு மாணவருக்கும் தவறான உறவு இருந்தது, லவ் லெட்டர் எல்லாம் எழுதியிருக்கிறா, அதனால சூசைடு பண்ணான்னு பச்சையா சொன்னாரா இல்லையா? அப்ப இப்படித்தான் எதையாவது அடிச்சு விட்டுறது, அமைச்சர்கள் மீது அதிகாரிகள் மீது சனக்கான புணக்கான அடிச்சு விட்டுட்டு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லி என்னமோ கடைசியில போலீஸ் உள்ள போய் லாக்கப்ல எடுக்கும் போது ஆய் போலீஸ் அராஜகம் ஒழிக, ஸ்டாலினுடைய பதவியை இறக்குவோம், நீ ஏன் அப்படி பேசுற, சரியா பேச வேண்டியதானே. அவரு திரு சவுக்கு சங்கருக்கு அவருக்கு நமக்கு எந்த வாய்க்கு வரப்பு சண்டையும் இல்லைங்க. அவரு ஊடகளாவியா சரியா தான் நாமளும் சேர்ந்து வந்து என்ன செய்வோம், சவுக்கு சங்கரை பாராட்டுவோம். அப்படி ஒண்ணு இல்லை, எல்லாம் அவதூறுங்க.
ஓகே.
ஜி ஸ்கொயருக்கும் இவருக்கு என்ன பிரச்சனை?
ம்.
ஏன்னா ஜி ஸ்கொயர் வந்து திமுகவுடைய அந்த கட்சி சார்ந்தவர் நடத்துறாங்க, முதலமைச்சருடைய குடும்பத்தில் சார்ந்தவர் நடத்துறாங்க இப்படிலாம் சொல்லுவாரு. கடைசியில பார்த்தா ஜி ஸ்கொயருக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய அந்த கம்பெனிகள்ல ரியல் எஸ்டேட்ல வந்து எல்லா பல கம்பெனிகள் இருக்கும்.
ம், ம்.
ஜி ஸ்கொயர் ரியல் எஸ்டேட் பண்றாங்க. ஜி ஸ்கொயர் யாரு பிடிக்காதோ அவங்க காம்படிட்டர், அவங்கள்ட்ட போய் காசு வாங்குறது. இந்த குற்றச்சாட்டு வந்துச்சா இல்லையா? இந்த குற்றச்சாட்டு காசு வாங்குற குற்றச்சாட்டு நான் சொல்லல, வேல்முருகன் சொல்றாரு, பிளாக் மெயில் பண்ணாத நீ அப்படிங்கிறாரு. யாரை பார்த்து?
ம்.
சவுக்கு சங்கரை பார்த்து.
ம்.
இப்ப இந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து தீர்ப்பு வெளியா இருக்கிறது. நிச்சயமாக இதில் அவர் திருந்த வேண்டும். சும்மா பொழுது அன்னைக்கு வந்து மீடியா மேல உட்கார்ந்துட்டு கேள்வி கேளுங்க கேட்டு எங்க தலைவர் எழுச்சி தமிழை பத்தி பேசுறாருங்க, ஏதாவது தெரியுமா?
இல்ல. ம். ம்.
கட்சியில நாங்க டெய்லி வந்து தலைமை கழகத்தோடயே இருக்கிறோம், புரியுதா?
ம். ம்.
தலைவரோட நெருக்கமாக இருக்கிறோம். தலைவர் எங்க போறாரு, எங்க வர்றாரு, எழுச்சி தமிழர் என்ன பேசுறாரு, எல்லாமே வந்து ஃபுல்லா வந்து Facebookல லைவ்ல இருந்துட்டே இருக்கும். லைம் லைட்லேயே இருக்கக்கூடிய தலைவர். எங்க தலைவர் பத்தி என்ன சொன்னாரு? திமுக கூட்டணி அடிமையா இருக்கிறாரு, திமுகவுக்கு வந்து அப்படி செம்பு தூக்குறாரு, ஸ்டாலின் வந்து போட்டு திரும்ப மிரட்டுறாரு. என்னது இது? ஸ்டாலின் வந்து திரும்ப மிரட்டுறவங்களுக்கு எப்படி தெரியும்? இப்ப அந்த அளவுக்கு எங்க தலைவர் கோழை தலைவரா? உனக்கு வந்து இவருக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுக விட்டு வெளியே வர வேண்டும், இது அவருடைய அஜெண்டா. அதுக்காக எங்க தலைவர் மீது அவதூறு சுமத்துவியா? அப்ப கீழே நிறைய தோழர்கள் வந்து இதை கட் பண்ணி இந்த பாருங்க அவனை பேசான்னு சொல்லுவாங்க. நாங்க கடந்து போங்கப்பா, அவர் வண்டியில கஞ்சா இருந்துச்சுன்னு சொல்லி கேஸ் இருக்குது, அவர் கஞ்சாவுக்கு மது போதைக்கு அடிமைன்னு கேஸ் இருக்கு, அதை எடுத்து பேச முடியுமா? savukku shankar கஞ்சா விற்கிற பேசிட்டா நானும். அப்ப நமக்கு சவுக்கு சங்கருக்கு என்ன வித்தியாசம் வந்து வருது? அவர் திமுகக்கு எதிராக கொஞ்ச நாளா என்ன பண்ணிட்டு இருந்தாரு, எடப்பாடியை தூக்கி பிடிச்சிட்டு இருந்தாரு.
ஓகே.
இப்ப எடப்பாடி முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வெளியிட்டு இருக்காரு தவெக விஜய்.
ம். ம்.
அப்பா எப்படி பேசி அப்படி அருமையான சூப்பர் விஜய்ங்கிறப்ப விஜய் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறணும்.
ம். ம்.
savukku shankar இதுல போனாருன்னு வைங்களேன், அதோட காலிதான் விஜய்.
ம்.
இப்படிப்பட்ட ஊடகராய என்னுடைய வரலாற்றை நான் பார்க்கவில்லை. இதுதான் அந்த கேஸ் உடைய சுமாரான டீட்டெயிலு.
ஓகே.
அவதூறு பொய் எல்லாம் வந்து புரட்டு எல்லாம் சொல்லி ஒரு கேஸை ஃபைல் பண்ணாரு.
ம்.
இன்னைக்கு கேஸ் அவருக்கு பேக் ஃபயர் ஆயிருக்கு.
ஓகே, அது அவருக்கு எதிராகவே திரும்பி இருக்கு. அப்ப அந்த அடிப்படையில வந்து வேலுமுருகன் சொன்ன அடிப்படையில ஒருவேளை நிரூபிக்கப்பட்டால் இவர் கைது செய்யப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கா? மறுபடியும் உள்ள, ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் ஜெயிலுக்கு போனாலும் அரசு பழிவாங்கன்னு சொல்றாரு. இப்ப நீதிமன்றமே நேரடியாக கண்டிச்சிருக்கு இல்லையா? அப்ப அதன் பேரில் விசாரணை நடந்து குறிப்பாக savukku shankar அவர்கள் கைது செய்ய வாய்ப்பு இருக்கா? எப்படி பாக்குறீங்க?
100% வாய்ப்பு இருக்குதா நான் கருதுகிறேன். ஏன்னா இவர் ஹேபிச்சுவல் அஃபண்டராக இருக்கிறார். அவருடைய பேச்சுல நிதானம் இல்லை.
ம்.
அவரோட பேச்சை பார்த்தாலே ஒரு மாதிரியா இருக்குங்க. அதாவது ஒரு உண்மைத்தன்மையை சொல்லலாம். அரசியல் ரீதியான விமர்சனங்கள் இருக்குங்க. உதாரணமாக எடப்பாடியார் நம்ம எவ்வளவு விமர்சனம் பண்றோம், அவர் வந்து பாஜகவுக்கு பூஜா தூக்கிட்டு போயிடுறாரு, எவ்வளவு பண்ண செய்யறோம்.
ம்.
ஆனா அதே எடப்பாடியார் வந்து பாஜக கழட்டி விட்டாருன்னு வைங்க, பாஜக எதிரான நிலைமையில இருக்கிறாரு வைங்களேன், சரிதானே சொல்லணும்.
ம்.
அதை திறமையா பண்ணிருக்காரு, கரெக்டு, தன்னுடைய ஓட் பேங்கை தக்க வச்சுக்கிட்டாரு, தன்னுடைய கட்சியை வந்து அப்படி பேசணுமா இல்லையா? நடுநிலையா இருக்கணுமா இல்லையா? நீங்க அவருக்கு யாரை பிடிக்குதோ உடனே அவரை தூக்கி தலையில வைக்கிறதும், அவர் யாரு பிடிக்காதோ அவரு சமூகத்துக்கு எல்லாத்துக்குமே எதிரிமா எப்படி கேட்டுறேன்? அருண் ஐபிஎஸ்க்கு உனக்கு என்ன பிரச்சனை? Arun IPS தப்பா நடந்தா ஏதாவது உங்களுக்கு ஆதாரம் இருக்கா? அவர் ஒழுக்கத்திலேயோ அவர் பழைய லஞ்சம் வாங்குறாரா? அவர் மீது புகார் அளிக்கிறதுக்கு நிறைய முகாந்திரம் இருக்குங்க. டிஜிபில போய் புகார் அளிங்க, கோர்ட்ல போய் கேஸ் போடுங்க, Arun IPS சரியான ஆள் இல்லைன்னு பண்ணுங்க.
ஓ.
Arun IPS உன்னை கைது செய்ய சொல்லிட்டாரு, Arun IPS உடைய கேஸ் உன் மேல எஃப்ஐஆர் பண்ணிட்டாரு, உன்னை கொண்டு ஜெயில வச்சுட்டாருன்னா ஜெயில வைக்கக்கூடிய அளவுக்கு பிரம பேசி இருந்திருக்கா இல்லையா? Arun IPS வந்து ஜெயிலுடைய சாவி பூட்டை திறந்து வெளியே உள்ள தள்ளி கதவு போட்டாரு. ஒரு நீதிமன்றம் உங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறது, நீதி அரசர் தீர்ப்பின் அடிப்படை நீங்க உள்ள போறீங்க, உள்ள போறீங்களா இல்லையா? கிரிமினல் டெஃபமேஷன்ல உள்ள போறாரு. இப்ப அதுக்கு Arun IPS குறை சொல்றீங்க, நீ சரியா இல்லைன்னு அர்த்தம். காவல்துறை நீ சரியில்லைன்னா சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டும், அதுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
அந்த காவல்துறையே நீங்க சரியில்லை என்று சொன்னால் கோர்ட்டுக்கு போங்க. கோர்ட்ல போய் என்ன சொல்லியிருக்காரு? பொல்யூஷன் சர்டிபிகேட்டுங்கிறாரு, ஊடகம்ங்கிறாரு. இதான் அதுல மேட்ரு.
ம்.
எதை எடுத்தாலும் ஸ்டாலினுக்கு இவரும் முதலமைச்சர் நேரில் சந்தித்தாராம்.
ம்.
அப்படி ஒரு போட்டோ நம்ம பார்க்கவும் இல்லை, ஒரு வீடியோவை பார்க்கவும் இல்லைங்க.
ம். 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 ம்.
முதலமைச்சர் ஸ்டாலினை வந்து ரொம்ப தரக்குறைவா பேசி, அவர் ஒரு முட்டாளுங்க, அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க. செந்தில் பாலாஜி தாங்க 1800 கோடி மாசம் மாசம் கப்பம் கட்டுறாரு. எவ்வளவு பெரிய ஒரு அவதூறு. இந்த அவதூறு எங்க போய் எப்படி நிரூபிப்பீங்க? செந்தில் பாலாஜி 1800 கோடி ரூபாய் கப்பம் கட்டுறான். யாருக்கு இப்படி பேசினாருங்க savukku shankar?
ம்.
யாருக்கு? முதலமைச்சருக்கு. செந்தில் பாலாஜிங்கிற அமைச்சரை ஆக்குனதே முதலமைச்சர்.
ம்.
அவர் துறையில 5 லட்சம் கோடிக்கு மேல டேர்ன் ஓவர் ஆயிட்டு இருக்கு. மக்களுடைய வரி பணம் அதுல எப்படி செலவு பண்ணுங்கிறத வந்து பட்ஜெட்ல வரவு செலவு கணக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊராட்சி மாநகராட்சி எல்லாத்துலயுமே மின்சாரத்திற்காக செலவு பண்ணப்பட்டது என்னது, என்ன பொருள் கொள்முதல் எல்லாமே ரெக்கார்டா இருக்கிறது. 1800 கோடி ஊழல் பண்ணி முதலமைச்சரை கொடுக்குறாங்கன்னா முதலமைச்சர் ஒண்ணு, முதலமைச்சர் யாருன்னு இவருக்கு தெரியல.
தமிழ்நாட்டுடைய முதல் அமைச்சருங்க, ஒட்டுமொத்த நிதியுடைய நிர்வாகமே அவர் கையில இருக்கு.
ம்.
ஏங்க அவர்கிட்ட போய் 1800 கோடி வாங்கணும்? காமன் சென்ஸ் வேணாமா விமர்சனம் பண்றதுக்கு? இப்படிப்பட்ட விமர்சனம் எல்லாம் போற போக்குல அடிச்சு விட்டு போறது.
ம்.
இப்ப நம்ம பேசும்போது எனக்கு ஒரு அச்சமா இருக்கு. கேள்வி கேட்கக்கூடிய நீங்களும் பேசக்கூடிய நாங்களும், நானும் திமுக செம்பு திமுகன்னு காசு வாங்கிட்டு போனா அப்படி எழுதி வைப்பாரு ஆளு.
ம். ம்.
இப்ப சரியா செஞ்சா எல்லாம் சரிதான்ப்பா. சரி யாரு செய்தாலும் சரிதானே அது. தப்பு யார் செய்தாலும் தப்பு.
Okay.
என்ன செய்திருக்க வேண்டும்?
Okay.
முதலமைச்சர் அப்படி ஒரு லஞ்சம் வாங்கினான்னு இருக்கா அவங்க கிட்ட ஆதாரம் இருக்கு, ஆதாரத்தை வெளியிட வேண்டியதுதானே. நான் முதலமைச்சரை பார்த்தேன், முதலமைச்சர் திணறினான், முதலமைச்சருக்கு ஒண்ணும் தெரியல. இந்த யூடியூப்ல உட்காந்துட்டு அப்ப இந்த கேஸ் வரும்போது போலீஸ் கைது செய்யும் ஐயோ ஏன்னு கத்துறது. ஏங்க அப்ப ஏன் பேசுற? உங்களோட ஆதாரம் இல்ல, ஆதாரம் இல்லாம எதுக்கு பேசணும்? அதனாலதான் இன்னைக்கு அந்த கேஸ்ல வேல்முருகன் ரொம்ப கண்டிச்சு முதல்ல பிளாக்மெயில் பண்றதை நிப்பாட்டு என்று சொல்லியிருக்கிறார் திரு savukku shankar அவர்கள்.
Okay.
இதை இனியாவது திருந்துங்க. அந்த ஊடகத்தை நல்ல முறையில பயன்படுத்துங்க. அவர் மீது நம்ம எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியும் கிடையாதுங்க. அவர் நம்ம கருப்போ சிவப்போ நமக்கு தெரியாதுங்க. சக ஊடக நடப்புல அவருடைய ஸ்பீச்சை நம்மளும் கேட்போம், அவர் பேச்சு நம்ம கேட்க தானே செய்வோம். அந்த அடிப்படையில கேட்போம். தப்பு தப்பா இருக்கு, நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள தவறா இருக்குங்க.
Okay.
நிறைய விஷயங்களே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆதாரங்கள் நம்ம கையில இருக்குங்க, அவர் தவறா பேசுறாருங்க. உதாரணமா ஸ்ரீமதி வழக்கு, ஸ்ரீமதி வழக்கு நம்ம டாப் டு பாட்டம் நமக்கு தெரியுங்க.
ம். ம். சொன்னீங்க.
அவர் எப்படிலாம் திரிச்சு திரிச்சு பேசினாரு. அப்ப இதையெல்லாம் வைத்துக் கொண்டு நீங்க பாத்தீங்கன்னா savukku shankar திருந்துவதற்கான ஒரு வாய்ப்பை நீதியரசர் வேல்முருகன் அளித்திருக்கிறார். இனியாவது savukku shankar திருந்துவாரா என்பதை நம்ம பார்ப்போம். இனியும் இல்ல, நீ என்ன நீதியரசரு, நீங்க என்ன எனக்கு வந்துட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறது, நான் அப்படித்தான் ஏன் பேசுவேன், நான் யார் தெரியுமா புலனாய்வு புலின்னு சொன்னால் புலனாய்வு புலி இனி ஜெயிலில் போய் களி திங்க வேண்டியதுதான்.
ம்.
அவர் மீது சட்டம் தன் கடமையை செய்யும். நிரந்தரமாக உள்ள போக வேண்டிய வேலை அவருக்கு வந்து செய்யும். வந்து Arun IPS அந்த வேலையை செய்ய வேண்டியது வரும்.
ம். ம்.
கவனமா இருங்க savukku shankar, பாத்திரம் அப்படின்னு சொல்றோம்.
ஓகே. இது வந்து வெறும் ஒரு ஊடகவியலாளர், ஒரு யூடியூபர் இதெல்லாம் தாண்டி அவர் செய்வது பிளாக்மெயில், அரசியல் புரோக்கத்தனங்கிற துணியில தான் நீதிபதி அவர் கண்டிச்சிருக்கிறார். பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. கடுமையான விமர்சனங்களையும் ஆதாரத்தோட சில விஷயங்கள் முன்வைத்திருக்கிறீர்கள். அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு நன்றி.
நன்றி.